மனசுக்குள்ள ஒருத்தர் மேல ஆசை இருந்தாலும் அந்த ஆசை பெருசா கை கூடாம போறப்போ, ஆசையும் கை கூடல, ஊரார் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் வேற ஆளாயிட்டோமேன்னு ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்ல, அதத்தான் இந்த நாட்டுப்புற பாடல் சொல்லுது. பாட்டை படிக்கிறத விட பாடி கேட்டாதானே அழகு, கேட்டுருவோம்.
நந்தவனம் திறக்கவில்லை, நான் ஒரு நாள் போகவில்லை, பூவாத முல்லைப்பூவை பூத்ததென்று சொல்லவில்லை, பூத்ததென்று சொல்லவில்லை. தன்னன்னே நானன்னே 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 தன்னானே நானன்னே நானன்னே நானன்னே. வட்ட ஓடைய கண்ட வடக்க போற கொப்ப கண்ட மோதிர கைய கண்ட முகத்தழக நானும் காண. தன்னானே நானன்னே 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 தன்னன்னே நானன்னே தானன்னே நானன்னே. நந்தவனம் திறந்து நான் ஒரு நாள் பூவெடுத்து சுடலியே அந்த பூவை சும்மாவில்ல சொல்லுறாக, சும்மாவில்ல சொல்லுறாக. தலையில தண்ணி குடம் தாகமெல்லாம் உங்க மேல, ஊரெல்லாம் ஓமளிப்பு ஒரு பலனும் நான் அறிய, ஒரு பலனும் நான் அறிய. ஒரு மேனி ஒரு சிகப்பு ஊரெல்லாம் ஓமளிப்பு, ஓமளிப்பு கேட்டதுண்டு ஒரு பலனும் நான் அறிய, ஒரு பலனும் நான் அறிய. தன்னானே நானன்னே தானன்னே நானன்னே தன்னன்னே நானன்னே நானன்னே நானன்னே.
இதுல ஓமளிப்புன்னு சொல்றதுக்கு பரபரப்பு, ஊரெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பொருள். இது நெல்லை மாவட்டத்துல பாடப்பட்ட ஒரு நாட்டுப்புற பாடல். இதை சேகரிச்சவர் எஸ்.எஸ். போத்தையா. ஆசை என்னமோ மனசுல இருக்கு, ஆனா அதுக்கான ஒரு பலனும் எனக்கு கிடைக்கல. ஆனா பாருங்க, ஊரார் என்னென்னமோ வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. அதெல்லாம் நடந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிறத ஒரு அழகான மெட்டாஃபரோடு சொல்றாங்க. பூவை பார்த்து பறிக்க ஆசைப்பட்டிருக்கேன் நானு, ஆனா அந்த பூவை நான் முகர்ந்ததே கிடையாது. ஆனா அந்த பூவை நான் எடுத்து முகர்ந்து ரசிச்சதே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் ஏதோ பூவெடுத்து தலையில சூடிக்கிட்ட மாதிரி என்ன பழி சொல்றாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. எவ்வளவு அழகான உவமை இல்ல? ரொம்ப சிம்பிளா இருக்கு, அதே சமயம் ரொம்ப டீப்பாவும் இருக்கு. இதே போல இன்னும் அட்டகாசமான நிறைய நாட்டுப்புற பாடல்களை கேட்கணும்னு சொன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.